இருப்பீங்க, தெரியும் உங்களுக்கு. சிங்கப்பூரினுடைய சட்டங்களில் பெரும்பாலான சட்டங்கள் சிங்கப்பூர் சட்டம் அல்ல, அது சிங்கார இஸ்லாமியத்தினுடைய சட்டங்கள். இன்னைக்கு அங்க பெரம்படி இருக்குது, இன்னைக்கு சாட்டை அடி. தண்டனை என்று வரும் பொழுது ஜினாயாத்துல பெரும்பாலும் சாட்டையை தான் சொல்லுவாங்க, சாட்டை அடி. இன்றைக்கும் சாட்டை அடி இருக்கக்கூடிய நாடுகளில் மிக முக்கியமானது சிங்கப்பூர். அங்க அடி பெரும்பாலும் அடிப்பான் சாட்டையால, அது அடையாளம் விழுந்துரும். அவன் ஏற்கனவே அடி வாங்கியிருக்கிறாங்கிறது இன்னொரு தடவை தவறு செஞ்சா அது தெரியும், அந்த அளவிற்கான அடி. எனவே இந்த இஸ்லாமிய ஷரியா தான். ஏன் நம்ம நாட்டினுடைய தேச பிதாவாக இருந்த காந்திஜி சொல்லலையா, உமரினுடைய ஆட்சியை போல ஒரு ஆட்சி இந்தியாவில் அமைய வேண்டும் என்று? இன்னைக்கு எங்கேயோ போயிடுச்சு. உமர் அலி அல்லாஹ்வுடைய ஆட்சி அமையாட்டாலும் பரவாயில்லை, ஃபிரௌனுடைய ஆட்சி அமையாக இருந்தா பரவாயில்ல, நல்லா இருக்குமா இல்லையா? ஃபிரௌனினுடைய ஆட்சி அருமையா.